கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருவதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் இங்கே 7வது வசனத்தை நான் பார்க்கிறோம். நீங்கள் ஒருவரோடு ஒருவர் வழக்காடுகிறதிலே எவ்விதத்திலும் குற்றமாயிருக்கிறது. அப்படி செய்கிறதை விட நீங்கள் ஏன் அநியாயத்தை சகித்து கொள்ளுகிறதில்லை, ஏன் நஷ்டத்தை பொறுத்து கொள்ளுகிறதில்லை என்று பவுல் சொல்லுகிறார். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, டென்ஷன் நிறைந்த உலகத்தில், பிரச்சனை நிறைந்த உலகத்தில், பல பாடுகளும் கோபமும் நிறைந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மற்றவர்களால் டென்ஷன், மற்றவர்களால் கோபம், மற்றவர்களால் எரிச்சல், நம்மளை அநேக பேர் நம்மளை கோபத்திலும் எரிச்சலிலும் துன்பத்திலும் நம்மளை வாட்டி வதைக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் எப்படி வாழ்வது என்பதை குறித்த ஒரு தியானத்தை நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இங்கே ஏன் நீங்கள் வழக்காடுகிறீர்கள்? ஒருவரோடு ஒருவர் ஏன் கோபப்படுகிறீர்கள்? ஏன் நஷ்டத்தை சகித்துக் கொள்கிறது? இயேசு உங்களுக்காக அநியாயத்தை சகித்தார். இயேசு உங்களுக்காக விபரீதங்களை சகித்தார். இயேசு உங்களுக்காக பாடுகளை சகித்தார். இயேசு உங்களுக்காக பல துன்பங்களை சகித்தார், வியாதிகளை சகித்தார், எவ்வளோ காரியங்களை சகித்தார். அவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் ஏன் அநியாயத்தை கோபத்தை சகித்து கொள்ளக்கூடாது? மற்றவர்களால் வருகிற வெறுப்பை நாம் ஏன் சகித்து கொள்ளக்கூடாது என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அப்படியாக ஒரு மேனேஜர் அவர் காலையில் படுக்கை விட்டு லேட்டாக எழுந்திரிச்சிட்டார். அவர் டெல்லிக்கு போக வேண்டும், 10 மணிக்கு ஃப்ளைட்டை பிடிக்க வேண்டும். அவர் லேட்டாக எழுந்திரிச்சனால பதட்டம், அநேகருடைய வாழ்க்கையில் பதட்டம். அந்த பதட்டத்தோடு எழுந்திரிச்சு வருகிறார். வரும்பொழுது நாம் என்ன செய்யுது, ஓலா புக் பண்ணலாமா, ஏர்போர்ட் போகிறதுக்கு ஊபரை புக் பண்ணலாமான்னு வரார். வரும்போது பார்த்தா திடீரென்று ஒரு டாக்ஸி அங்கே நின்று கொண்டு இருக்கிறது வழியில். அந்த நின்ற உடனே அவர், ஐயா தம்பி ஏர்போர்ட் போகலாமா? ஓகே சார் போகலாம் சார் அப்படி டென்ஷனோடு போயிட்டுருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா வழியில் எதிர்க்க ஒரு கார் வந்து இவங்களை மோதுற வேகத்தில் வந்தது. நல்லவேளை இந்த டிரைவர் திடீர்னு பிரேக் போட்டு நிறுத்திட்டார். நிறுத்தின உடனே அவன் அந்த எதிர்க்க வந்த காரு அவன் தான் தவறு செஞ்சிட்டான். அவன் வந்து இந்த கார் டிரைவரை கண்ணாப்படான்னு பிடிச்சி திட்டுறான், பயங்கரமாக திட்டுறான். அவன் திட்டின உடனே உடனே இந்த டிரைவரு அவனை பார்த்து ஒரே ஒரு புன்னகை சிரித்தான். சிரிச்சிட்டு ஓகே நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. அப்போ பின்னாடி உட்காந்து இந்த மேனேஜர் சொல்கிறார், தம்பி அவன் என்னப்பா, அவன் தான் அநியாயம் செஞ்சான், அவன் வந்து நேராக நம்மளை மோத வந்தான், நீ என்னப்பா அவனை ரெண்டு ஓங்கி ரெண்டு அரை அறையாமல் இப்படி விட்டுட்டியே நீ தம்பி அப்படின்னு. இல்லை சார், ஏன் சார் அவன் வந்தது தப்பு, அவன் செஞ்சது ராங்கு, நம்ம ஏன் சார் அநியாயத்தை சகிச்சு கொள்ளக்கூடாது, இல்லைன்னா நம்ம சமாதானத்தை இழந்துருவோம் சார், நிம்மதியை இழந்துருவோம் சார் அப்படின்ட்டு போயிட்டானா. அப்போ தான் அந்த மேனேஜரு அவனுக்கிட்டேருந்து நிறைய பாடங்களை கற்றுக்கொண்டானான். இன்றைக்கு நீங்கள் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஏன் நம்ம அநேக இடங்களில் உங்கள் மேனேஜர் உங்களை அநியாயமாக திட்டுவாங்க, நீங்கள் உங்கள் எம்டி உங்களை அநியாயமாக திட்டுவாங்க, நீங்கள் சபைக்கு போனால் பாஸ்டர் திட்டுவார், நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்கள் மேனேஜர், தொழிலாளி எல்லாமே உங்களுக்கு மேலே உள்ள அதிகாரிகள் திட்டிகிட்டே இருப்பாங்க. ஏன் அதை நாம் சகித்து கொள்ளக்கூடாது? அந்நாள் ஒரு சமயம் பாஸ்டர் வந்து சொல்கிறார், நீ என்ன குடிச்சிட்டு வந்து ஜெபம் பண்ணுற அப்படின்னோடனே, அப்படி இல்லை ஆண்டவரே, நான் வந்து மன கிளேசம் உள்ள ஒரு ஸ்திரீ என்று அவள் சகித்து கொண்டாள். அப்பொழுதுதான் அவள் ஆண் பிள்ளை பெற்றெடுத்தாள். தாவீது அந்த சீமையை பிடிச்சு பயங்கரமாக பேசுகிறான். இரத்த பிரியனை, பேலியாளி மனுஷனை தொலைஞ்சு போடா அப்படின்னு பேசுகிறான். பேசும் பொழுது அங்கே பக்கத்தில் இருந்த உதவியாளர் சொல்கிறான், அந்த செத்த நாய் இப்படி பேசுகிறான், நீங்கள் என்ன ராஜா இப்படி இப்படி இருக்கீங்க அப்படின்னா, இல்லைப்பா கர்த்தர் பேச சொல்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, ஸ்தேவானை அங்கே எல்லாரும் பல்ல கடித்து கல்லை எடுத்து அவனை அடிக்க போகிறாங்க. அவனுடைய முகம் தேவதூதனுடைய முகம் போல இருந்தது. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, எல்லா சூழ்நிலைகளிலும் மன ரம்யமாக இருக்க கற்றுக்கொள்வோம். இந்த உங்களுடைய வாழ்க்கை அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னால் உங்கள் கோபம் தணிய கடவுது. நீங்கள் சாந்தமாக அமைதியாக யோபுவை போல அந்த பொறுமையை கையாளுவோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்த பிள்ளைகள் அல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இருக்கிற கோபத்தினால எவ்வளோ பேர் வேலையை இழந்திருக்காங்க, கோபத்தினால எவ்வளோ பேர் குடும்பத்தை இழந்திருக்காங்க, பொருளாதாரத்தை இழந்திருக்காங்க, சமாதானத்தை இழந்திருக்காங்க. அவருடைய வாழ்க்கையில எல்லாம் உங்கள் சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடி கோபம் தணிஞ்சு சமாதானத்தோடு அவர்களுடைய வாழ்க்கை வாழ ஆண்டவர் உதவி செய்வீராக. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக, வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.